அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நாத்திகத்தை நோக்கி செல்லும் இஸ்லாமியர்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் சில எச்சரிக்கை பதிவுகளையும் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களாக இருந்து கொண்டு, முஸ்லிம்களாக இருந்து கொண்டு நாத்திக கொள்கையின் பக்கம், நாத்திக சிந்தனையின் பக்கம் முஸ்லிம்கள் அறிந்தோ அறியாமலோ சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்தி படைத்த ஒரு இறைவனை சரியான முறையில் விளங்கி வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பொதுவாக உலகளாவிய அளவுள்ள இந்த நாத்திக சித்தாந்தம் என்பது எப்படி உருவாகிறது என்றால், கடவுள் மறுப்பு கொள்கை எப்படி உருவாகிறது என்றால், அவர்கள் கடவுளை வந்து சரியான முறையில மக்களுக்கு அறிமுகப்படுத்தாமல், கடவுள் என்றால் யார் என்று இதுதான் என்பதை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த தெரியாமல், கண்டதெல்லாம் கடவுளாகவும் நினைத்ததெல்லாம் கடவுளாகவும் அவர்கள் காண்பிக்கக்கூடிய காரணத்தினால், அதுபோல கடவுளை வைத்து மக்களை சுரண்டக்கூடிய, மக்களை ஏமாற்றக்கூடிய, கடவுளை வைத்து மக்களுக்கு இடையிலே பாகுபாடுகளையும் வேறுபாடுகளையும் கற்பித்து, கடவுள் என்ற பெயரால் பல கடவுள்களை உண்டாக்கி அதன் மூலமாக அது உனக்கு உரியது, இது எனக்கு உரியது என்று சமூக ரீதியாகவும் சாதிய ரீதியாகவும் பிளவுபட்ட காரணத்தினால்தான் இப்படி ஒரு கடவுள் இருப்பதற்கு இல்லாமலே இருந்து விடலாம் என்று நாத்திக சித்தாந்தம் என்பது உருவாகிறது. அந்த நாத்திக சித்தாந்தத்தை நியாயப்படுத்துவதற்காக, அறிவியல் முலாம் பூசுவதற்காக சிலர் களம் இறங்கினாலும் அதெல்லாம் சமுதாயத்தில் ஈடுபடவில்லை, உலக அரங்கில் ஈடுபடவில்லை. ஆனால் இந்த நாத்திக சித்தாந்தத்தை நோக்கி போகக்கூடிய அந்த கடவுள் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை பற்றற்றவர்களாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கடவுளை சரியான முறையில அறிமுகப்படுத்தாததுதான். நீங்க உதாரணமாக நம்மளுடைய சகோதர மதமாகிய இந்து மதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவர்களுக்கு கடவுள் என்றால் யாரென்றே தெரியாது. இதுதான் என்னுடைய கடவுள் என்று சொல்வதற்கு உண்டான அளவுக்கு அவர்களுக்கு கிடையாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி குல தெய்வங்களாக கடவுளாக வைத்துக் கொண்டு, அதுபோக பெரிய கடவுளாக இருக்கக்கூடியவர்கள் காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள், படைக்கிறதுக்கு ஒரு கடவுள், பிரம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுள்ல இருந்து நான்கு வகையான மனிதர்கள் உருவாகிறார்கள். இதுல தலையிலிருந்து பிறந்தவர்கள் தான் உயர்ந்தவர்கள், தோளிலிருந்து பிறந்தவர்கள் உயர்ந்தவர்கள், கால் தொடையிலிருந்தும் காலிலிருந்தும் பிறந்தவர்கள் கீழ்த்தரமானவர்கள். இப்படியான சாதிய வர்ணம் அடிப்படையில மனிதனை பாகுபாடு காட்டக்கூடிய நேரத்தில் மனிதனை தீண்டத்தகாதவனாக, தீட்டுக்கு உள்ளானவனாக, தொடுவதற்கு தகுதியற்றவனாக மனிதனை மனிதன் கருதக்கூடிய நேரத்தில், இழிவுபடுத்தக்கூடிய நேரத்தில், மனிதனுடைய சமூகத்தில் சமூகம் அளிக்க முடியாத, ஒருவனை ஒருவர் தொட்டு கொள்ள முடியாத அளவுக்கு மனிதர்களுக்கு இடையில பாகுபாடு காட்டக்கூடிய நேரத்தில் தான் கடவுள் என்றால் தேவையில்லை என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இப்படி ஒரு கடவுள் இருப்பதற்கு இல்லாமல் போய்விடலாமே என்ற ஒரு சித்தாந்தம் வருகிறது. அதுபோல கடவுள் என்று அவர்கள் எதையெல்லாம் கற்பனை செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் கடவுளாக முடியுமா, இதெல்லாம் கடவுளாக இருக்க முடியுமா, இவரெல்லாம் கடவுளாக இருந்தால் அவர் என்னதான் ஆகிறது என்ற அடிப்படையில விலங்குகளையும் மரங்க மனித மனது மரங்களையும் அதுபோக இன்னும் இதெல்லாம் நம்ம வெறுக்கத்தக்கதாக பார்க்கிறோமோ அதையெல்லாம் கடவுள் சித்தாந்தமாக, கடவுளாக, கடவுளுக்கு உருவமாக ஆக்கி வைத்துக் கொண்டு வழிபடக்கூடிய காரணத்தினால்தான் அந்த மதத்திலிருந்து ஒரு கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா வெளியேறாங்க.
அதுபோக அந்த மக்களிடையே இருக்கக்கூடிய சாதிய வேற்றுமை, மனிதனை மனிதனாக மதிக்காத ஒரு காரணமும் இந்த கடவுள் வெறுப்பு கொள்கைக்கு ஒரு காரணம். அதுபோக நீங்க மேற்கத்திய நாடுகள்ல இந்த கிறிஸ்தவ மக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவர்களுடைய கடவுள் கொள்கையிலையும் பெரிய ஓட்டைகள். கடவுள் என்றால் என்னவென்று இன்ன வரைக்கும் திட்டவட்டமாக அவர்களுக்கு அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கடவுளுங்கிறாங்க, அப்ப பிதான்னு சொல்லி அவர் அவரும் கடவுள் தான், அப்ப இவர் இவரும் கடவுள் தான், இவர் இப்பத்தானே பிறந்த, மரியத்துக்கு தானே பிறந்தாரு, மேரிக்கு தானே பிறந்தாரு, அதுக்கு முன்னாடி அவர் இருந்தாரு, அதுக்கப்புறம் இவர் இருந்தாரு, சிலுவையில அறைஞ்சது கடவுள், கடவுளை காப்பாத்த சொன்னாரு, அவர் யாரு, அவரும் கடவுள். இப்படி கடவுள் சம்பந்தமாக அவர்களுக்கு இடையில பெரிய குழப்பங்களும், இதுதான் கடவுள் என்று திட்டவட்டமாக அறிவிக்க முடியாது. நம்ம தமிழ்நாடு இந்தியாவுல கிடையாது. இவர்களை வந்து சும்மா கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த பைபிளை படிக்கிறதும் கிடையாது, பைபிள்ல உள்ள போதனைகள் தெரிவதும் கிடையாது. ஆனா மேற்கத்திய மக்கள் சிந்திக்கிறார்கள், கடவுள் என்று இயேசுவை சொல்கிறார்கள், எப்படி கடவுளாக இருக்க முடியும், மனிதன் எப்படி கடவுளாக முடியும்? இல்ல அவர் அவருக்கு முன்னாடி இருந்தாரு, சரி முன்னாடி இருந்தாருண்டா இப்ப ஏன் அவர் திரும்ப வரணும்? மனிதனாக ஏன் பிறக்க வேண்டும்? தாயின் வயிற்றில் ஏன் பிறக்க வேண்டும்? தந்தை இல்லாமல் ஏன் பிறக்க வேண்டும்? இப்படி எல்லாம் கேட்கிறாங்க. பிறந்தவர் எப்படி கடவுளாக முடியும்? இவர் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தார் என்றால் அதற்கு முன்னாடி உலகம் இருந்தது. மூசாவுக்கு இறைவனிடம் மோசேவுக்கு வந்தது, ஆபிரகாமுக்கு வந்தது. அப்ப அதெல்லாம் எங்கிருந்து வந்தது? வஹி செய்திகள், தூது செய்திகள் எப்படி வந்தது? அவர்கள் எப்படி வழிநடத்தப்பட்டார்கள்? அந்த கடவுள் யார்? ஓய்வு எடுக்க போயிட்டானா அல்லது ரெஸ்ட் எடுக்க போயிட்டானா? இயலாமை போய்விட்டதா? மேரி என்ற மனைவியாகவும் இயேசுவை பிள்ளையாகவும் கற்பனை பண்றீங்களே, இவர்தான் கடவுள் என்றால் இதற்கு முன்னாடி உலகம் இருந்தது. ஆதம் படைக்கப்பட்டிருக்காரு, நோவா ஏவா நோவா வந்திருக்கிறாரு. இப்படி பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில அவர்களுக்கு ஒரு தடுமாற்றத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்க, அவர்கள தான் அதிகமானவர்கள் மேற்கத்திய நாடுகள்ல கடவுள் மறுப்பு கொள்கையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளை மறுக்கிறோம் என்று ஆகிவிட்டது, இதற்கு அறிவியல் முலாம் பூசி விடுவோம், அறிவியல் சாயம் பூசி விடுவோம், அறிவியலில் ஆதாரம் இருக்கிறது, அறிவியலின் துணை கொண்டுதான் நாங்கள் மறுக்கிறோம் என்று சொல்லி போலியான சில பிம்பங்களை கட்டவிழ்க்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்த அறிவியல்ல அவங்க என்ன சொல்றாங்க, அது உண்மையா, அது சாத்தியமா, அப்படித்தான் அவங்க சொல்றது மாதிரி தான் இருக்குதா, அதுதான் நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மையா என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம மக்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாமல், கடவுள் மேல பற்று இல்லாமல், என்ன கடவுள் என்ற அளவுக்கு போய் கொண்டிருப்பதற்கு வேறு சில காரணங்கள் இருக்கிறது. நம்ம மார்க்கம் காரணம் இல்ல, இஸ்லாம் காரணம் இல்ல, குர்ஆன் காரணம் இல்ல, ஹதீஸ் ஹதீஸ் காரணம் அல்ல. நம்மளுடைய மக்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள். இறந்து போனவர்களை கேட்பாங்கிறாங்க, இறந்து போனவர்கள் பாப்பாங்கிறாங்க, இறந்து போனவர் பிள்ளைய தருவாங்கிறாங்க, இறந்து போறவருக்கு பாத்தியா போது நம்மட நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம்ங்கிறாங்க, கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்றாங்க. இது என்ன கொள்கை இது? கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், செத்து போனவரும் பாப்பாரு, செத்து போனவரும் கேட்பாரு, செத்து போனவருக்கு பிள்ளைய கொடுக்க முடியும், செத்து போனவருக்கு அம்புட்டு ஆற்றலும் சக்தியும் இருக்குது என்றால் இது என்ன? கடவுள்னு தனியா இருக்காரு, அவன் தான் சக்தி உள்ளவங்கிறாங்க, எல்லா ஆற்றலும் அவனுக்கு தான் இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு பக்கம் செத்து போனவங்க கேட்கறாங்க, பாக்குறாங்க, பிடிக்கிறாங்க, வர்றாங்க, போறாங்கன்னு கதை விடுறாங்களே, இது என்ன மதம், இது என்ன கடவுள் கொள்கை என்ற விரக்தி.
அது போக வந்து நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய துயரங்கள், இதுகளை வந்து வாயளவுல என்ன செஞ்சிடறாங்க, மறுப்பின் பக்கம் கொண்டு போயிறாங்க. அல்லாண்டு ஒருத்தன் இருந்தாண்டா இதெல்லாம் நடக்குமா, அல்லாண்டு ஒருத்தன் இருந்தாண்டா எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டிருக்குமா, இப்படியாக நாத்திக சிந்த சிந்தனையின் பக்கம், நாத்திக சித்தாந்தத்தின் பக்கம், இறைவனுடைய மறு இறை மறுப்பின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். கடவுளை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கையில இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்து விட்டால், ஒரு கஷ்டம் வந்து விட்டால், ஒரு இழப்பு வந்து விட்டால், அல்லாண்டு ஒருத்தன் இருக்கிறானா, அவனுக்கு கண்ணு இருக்குதா? எத்தனையோ பேர் திரகாத்திரமா திருறான், அவனையெல்லாம் விட்டுவிட்டு என் குடும்பத்துலதான் அவனுக்கு தெரியுமா, என் புள்ளதான் அவனுக்கு தெரியுமா, என் புருஷன் தான் அவனுக்கு தெரியுமா என்று சொல்லி அல்லாவை மறுக்கக்கூடிய, அல்லாவை இல்லாமல் ஆக்கக்கூடிய இப்படி ஒரு சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோக இந்த நாத்திக சித்தாந்தத்திற்கும் பல கடவுள் தெய்வ கொள்கைக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. இதை நம்ம மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனே இல்லை என்று சொல்வதும் பல இறைவன் இருக்கிறான் என்று சொல்வதும் ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டுமே ஒரு இறைவனை மறுக்கிறது தான். இறைவன் ஒரு இறைவனும் இல்லை என்று சொல்வதும் நிறைய இறைவன் இருக்கிறான் என்று சொல்வதும் ஒரு இறைவனை மறுக்கக்கூடிய கோட்பாடு. அந்த இணை வைப்பு கோட்பாடுகளை வந்து இஸ்லா இஸ்லாம் என்ற பேரில முஸ்லிம்கள் அதிகமானவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தர்கா தலங்கள் என்ற பேரில, கோயில் குளங்கள் என்ற பேரிலே வழிபாடுகள் நடத்துவது, பூஜைகள் நடத்துவது, இறைவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து வழிபாடுகளையும் அனைத்து வணக்கங்களையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய, அறுத்து பலியிடக்கூடிய, நேர்ச்சை செய்யக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடிய, சுத்தி வரக்கூடிய, மொட்டை போடக்கூடிய அத்தனை காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் இறை மறுப்பினுடைய வெளிப்பாடு. இறைவன் இல்லை என்று சொல்வதிலும் பல இறைவன் இருக்கிறான் என்று சொல்வது ரெண்டும் ஒண்ணுதான். எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாய மக்கள்கிட்ட இருந்த நிலைமை இதுதான். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றானோ அவர்களை தான் முஷ்ரிக்கீன் அல்லாஹ் சொல்றான். காபிர்கள் யாரை, இறை மறுப்பாளர்கள் என்று யாரை சொல்கிறானோ அவர்களைத்தான் முஷ்ரிக்கீன்கள் என்று சொல்கிறான். ஏன் சொல்றான்? ஓர் இறைவனை மறுத்து விட்டார்கள், பல தெய்வ கடவுளை நம்பி விட்டார்கள், ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப இந்த சமுதாயத்துல வந்து இறைவன் மறுப்பு கொள்கையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களே சில முஸ்லிம்கள் பேர் தாங்கிகள் இருக்கிறார்கள். பெயரளவுல முஸ்லிம்களாக இருந்து கொண்டு கடவுண்டா அப்படி ஒண்ணு இல்லையே, இப்படி இருக்க முடியும் என்று பகுத்தறிவுவாதம் பேசக்கூடியவர்களாக, பகுத்தறிவு பகுத்தறிவு சொல்லக்கூடிய நேரத்துல யார் கடவுள் இல்லை என்று சொல்றானோ அவர்களைத்தான் நம்ம பகுத்தறிவாதின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே அவர்கள் பகுத்தறிவாதி கிடையாது. கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவன் அடி முட்டாளாகத்தான் இருக்க முடியும். அறிவுக்கு அவனுக்கு சம்பந்தம் இருக்குமே ஆனால் இப்படி பேச முடியாது. பகுத்தறிவுண்டா முதல்ல என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிந்தித்து விளங்குவதற்கு பேர் தான் பகுத்தறிவு. கண்ணால பார்த்து அறிகிறதுக்கு பேர் பகுத்தறிவா? இல்ல. காதுல கேட்கறதுக்கு பேர் பகுத்தறிவா? இல்ல. நுகர்வதற்கு பேர் பகுத்தறிவா? இல்ல. சுவைப்பதற்கு பேர் பகுத்தறிவா? இல்ல. தொட்டு உணர்வதற்கு பேர் பகுத்தறிவானா? அதுவும் கிடையாது. இது விலங்குகள்கிட்ட இருக்குது. ஒரு ஆடு வந்து பார்க்கும், பார்த்து விட்டு இது என்னுடைய எஜமான் யாரு, அடுத்தவன் யாரு என்று தெரியும். கல்லை எடுத்தா ஒரு நாய் ஓடும், ஆ நம்மளை அடிக்க போறான்னு ஓடும்.
அதே மாதிரி கத்துனமையானால் அது காதுல உழுகும். ஆடு மாடுகள் நாய் பன்றிகள் இது எப்படி நம்புகிறதோ அப்படி நம்புவதற்கு பேர் பகுத்தறிவு கிடையாது. அது எல்லாத்துக்கும் இருக்கிறது. ஐந்தறிவு இருக்கக்கூடியது அனைத்திற்கும் இருக்கிறது. மனுஷனுக்கும் அஞ்சறிவு இருக்கிறது. அந்த ஆறாவது ஒரு அறிவு இருக்கா இல்லையா, அதுதான் பகுத்தறிவு. அது சிந்தித்து உணரக்கூடியது. அது கண்ணுல பாக்குறது இல்ல, காதுல கேட்கறது இல்ல, உணர்ந்து கொள்வதற்கு, ஒன்றை வைத்து இன்னொன்றை அறிந்து கொள்வதற்கு பேர் தான் பகுத்தறிவு. இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கிறது. ஒருத்தன் சொல்றான் அந்த செல்போன் என்பது தன்னால உருவாச்சு அப்படின்னு சொன்னா யாராவது ஏத்துக்கிற முடியுமா? யாராவது ஒத்துக்கிறீங்களா? இந்த செல்போன் என்பது எவ்வளவு டெக்னாலஜி இருக்குது. இப்ப நவீனமாக கண்டுபிடிக்கப்பட்ட வந்த புது மாடலாக இருக்கக்கூடிய போன்ல வந்து எவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து தொழில்நுட்பமும் எந்த ஒருத்தனும் கண்டுபிடிக்காமல் தன்னால உருவானது என்று ஒருத்தன் சொல்வானையானால் உங்கள் அறிவு அதை ஏற்றுக்கொள்ளுமா? உங்கள் அறிவு அதை ஒற்றுக்கொள்ளுமா? ஒத்துக்கொள்ளாது. ஆனா அந்த அண்ட உலகமும் தன்னால உண்டானதுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அவனை பகுத்தறிவாதின்னு சொல்றோம். இந்த அண்ட சராசரமும் உன் தன்னால உண்டானதுன்னு சொல்லக்கூடியவனுக்கு பேர் என்னவா? பகுத்தறிவாதியான். இந்த செல்போன் தன்னால உண்டாச்சுன்னு சொல்லக்கூடியதை நம்பாதவனுக்கு பேர் தான் பகுத்தறிவு. நம்புறவனுக்கு பேரு செல்போன் தன்னால உண்டுச்சு, ஆமா ஆமா தன்னாலதான் வந்துச்சு என்று சொல்வானையானால் அவன் முட்டாள். அப்ப எந்த அடிப்படையில் இந்த உலகம் தன்னால உண்டாச்சுன்னு சொல்றானோ அவன் தன்னை பகுத்தறிவாதி என்று சொல்றான். அது இறைவன் படைத்தவன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அவனை முட்டாளுங்கிறான். எப்படி ஆப்போசிட்டா இருக்குன்னு பாத்தீங்களா? எந்த ஒரு பொருளும் தன்னால உண்டாகுமா? தன்னால உண்டாகவே உண்டாகாது. அவங்க சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கான்செப்ட், ஒன்னு டார்வின் கான்செப்ட், ஒன்னு பெருவெடிப்பை வைத்து, பெருவெடிப்பு என்பது சயின்ஸ். அதிலிருந்து அவர்களுக்கு வாதம் வைக்க தெரியாமல் மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த அரையும் குறையுமாக இருக்கக்கூடிய அல்ற சில்லறைகளை இந்த மாதிரி கடவுள் மறுப்பிற்கு ஆதாரமாக அதை காட்டுகிறார்கள். அதுல ரெண்டுலையுமே ஆதாரம் கிடையாது. டார்வினை பொறுத்தளவுக்கு அது வந்து ஒரு தியரி, வெறும் கற்பனை, அவனா யூகித்தது, அதுல எந்த ஒன்றும் கிடையாது. டார்வின் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்ற கான்செப்ட் இருக்கா இல்லையா? சரி, குரங்கிலிருந்து மனிதன் வந்தானா குரங்கு எதுல இருந்து வந்தது? அது வேற ஒண்ணுல இருந்து வந்தது. அது எதுல இருந்து வந்தது? அது இன்னொன்னுல இருந்து வந்தது. இதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? பல லட்சம் வருஷங்கள் ஆயிருச்சு, பல கோடி வருஷங்கள் ஆயிருச்சு. சரி, பல கோடி வருஷங்கள்ல ஒண்ணு ஒன்னா பரிணாமம் அடைந்து மனிதனா வந்துட்டான்ல, குரங்கு மனுஷனா வந்துருச்சுல. சரி, குரங்கு மனுஷனா மாறினதை அடுத்த குரங்கு மனுஷனா மாறாமல் தடுத்து நிறுத்தியது யார்? அவனுடைய கான்செப்டே முதல்ல தப்பு. டார்வினுடைய கொள்கை கான்செப்ட், அவன் எடுத்து வைத்த வாதம் எதுவுமே சரி கிடையாது, எல்லாமே தப்பு. சரி, குரங்கு மனிதனாக மாறுமையானால் குரங்கு மனிதனாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டுமே, மாறாமல் தடுத்தது எது? சரி, பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி குரங்கு மனுஷனா மாறிட்டான். மனுஷன் ஏன் இன்னும் ஒரு பொருளாக மாறவில்லை, இன்னும் ஒன்றாக மாற்றம் எடுக்கவில்லை? இதுக்கு எத்தனை லட்சம் வருஷம் ஆகும்? எத்தனை லட்சம் வருஷம் ஆயிருக்கிறது, ஏன் ஆகவில்லை? சரி, சிங்கம் ஏன் வேற ஒரு பொருளாக மாறவில்லை? யானை ஏன் வேற ஒன்றாக மாறவில்லை? குரங்கு மட்டும்தான் மாற வேண்டும் என்று அதுக்கு உத்தரவு போட்டது யாரு?
குரங்கு தான் மாற வேண்டும் என்றால் அதற்கு அதை மாற வேண்டும் என்று உத்தரவு போட்டது யார்? மாறியதை ஸ்டாப் பண்ணது யார்? வருமா இல்லையா? இந்த கேள்விக்கு அவங்க பதில் இல்லை. யானைக்கு கதை சொல்றாங்க, யானைக்கு ஏன் துந்திக்கை பெருசாக வந்தது என்றால் அதனுடைய உயரத்திற்கு அது எட்டவில்லை, எது இலை இலைகள் எட்டவில்லை, அதை எட்டி எட்டி பிடிக்க போறதுனால மூக்கு பெருசா போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் ஒட்டகச்சிவிங்கியும் கதை சொல்றாங்க. சரி, ஒட்டகத்துக்கு ஏன் அப்படி போகல? மத்த மத்த விலங்குகளுக்கு ஏன் அப்படி போகல? எட்டி எட்டி பிடிக்கிறதுனால ஒட்டகத்தை ஒட்டகச்சிவிங்கி கழுத்து பெருசா போச்சுங்கிறாங்க. யானைக்கு துந்திக்கை ஏன் பெருசா போச்சு? கீழே தரையை தோண்டி தோன்றதுனாலயா? இப்படி எடுத்து வைக்கக்கூடிய எந்த வாதத்துக்கும் டார்வினிஸ்டுகளால் பதில் சொல்ல முடியவில்லை. சரி, டார்வினிஸ்ட்ங்கிறத இப்ப பெரும்பாலும் மறுத்துட்டாங்க. யாரு? கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் டார்வினை கொண்டு வரது கிடையாது. இப்ப எதைத்தான் பிரதானமா கொண்டு வராங்க? பிக் பேங் தியரியை தான் கொண்டு வராங்க. பெருவெடிப்பு கொள்கை. என்ன பெருவெடிப்பு கொள்கைன்னா என்ன? அது என்ன பெருவெடிப்பு? தன்னால வெடிச்சிருமா? வெடிக்க முடியுமா? ஒரு அணு வெடித்ததில் இருந்துதான் இந்த பிரபஞ்சம் உண்டானது. இதுதான் பெருவெடிப்பு கொள்கை. சரி, அந்த அணு எங்க இருந்து வந்தது? அதுக்கு சொல்லணுமா இல்லையா? விட அந்த அணுவை வெடிப்பதற்கு உண்டான கட்டளையை போட்டவன் யார்? அதை சொல்லணுமா இல்லையா? சரி, வெடிச்ச அது இப்படி பிரம்மாண்டமான அந்த சராசரங்களாக விரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொன்றும் தன்னால சுருண்டது எப்படி? உருண்டது எப்படி? உருண்டது எப்படி? தன்னால உருண்டது எப்படி? சரி, உருண்ட பூமி உருண்டையா உருண்டுருச்சு, என்னது சந்திரன் உருண்டையா உருண்டுருச்சு, சுக்கிரன் உருண்டையா உருண்டுருச்சு, வெள்ளி உருண்டையா உருண்டுருச்சு, எல்லாம் உருண்டையா உருண்டுருச்சு. சரி, இதுல பூமியில மட்டும்தான் மனித இனம் வாழ முடியும் என்று நிர்ணயித்தவன் யார்? இந்த பூமிக்கு ஏற்றவாறு சூரியனை அமைத்தவன் யார்? பூமியில மனிதன் இனம் எப்படி வந்தது? எல்லாம் இல்லாமையிலிருந்து எல்லாம் வந்ததா? அது எப்படி வரும்? இல்லாமையிலிருந்து எப்படி வரும்? எந்த ஒன்றும் வராது. இல்லாமையிலிருந்து ஒரு வருவதாக இருந்தால் அது இறைவனால் தான் முடியும். இறைவன் தான் என்ன செய்யறான்? இறந்ததிலிருந்து உயிர் உள்ளதை நாம கொண்டு வருகிறோம். செத்ததிலிருந்து ஒண்ணும் இல்லாததிலிருந்து நம்ம எல்லாத்தையும் கொண்டு வர மாட்டான். அல்லாஹ் இது மனிதன் சம்பந்தமாக அல்லாஹ் பேசக்கூடிய நேரத்துல அழகான பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். சூரத்து தஹர் என்று சொல்லக்கூடிய காலம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்துல ஹல்லதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகும் சையம் மதுக்கூரா, மனிதன் வந்து இன்ன பொருள் தான் என்று சொல்லிக் கொள்ள முடியாத ஒரு காலம் அவனுக்கு இருக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இது எவ்வளவு எவ்வளவு அற்புதமான வசனம் தெரியுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் இன்ன பொருளாகத்தான் இருந்தேன் என்று சொல்லிக் கொள்ள முடியாத ஒரு காலம் இருந்தது. இப்ப உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும் இருக்கும் வைங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க நீங்க? என்னவா இருந்தீங்க? இன்ன பொருளாக இருந்தீர்கள்? ஒண்ணுமே இல்லை. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வாப்பாவும் கிடையாது, வாப்பாவே வாப்பாவும் கிடையாது. அப்ப இன்ன பொருள் தான் என்று சொல்லிக் கொள்ள முடியாத ஒரு நிலையில் மனிதன் இருந்தான். அவனை நாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
அதுவும் அல்லாஹ் சூரத்துல் வாக்கியா அதுல சொல்லக்கூடிய நேரத்துல அஃபர ஐத்து மா தும்னூன், நீங்கள் செலுத்துகின்ற விந்தை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா அப்படின்னு நல்லா கேட்கிறான். இது யாரா சிந்திச்சிருக்கிறீங்களா? ஏதோ கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறோம், பிள்ளைய பெறான், முடிஞ்சு வச்சு அதோட போயிடுறான். இது என்னென்ன சாத்தியம் அப்படின்னு சிந்திச்சிருக்கிறோமா? ஒரு ஒரு தடவை தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது கணவனிடமிருந்து வரக்கூடிய வெளியே வெளியேறக்கூடிய அந்த விந்துல எத்தனை லட்சம் உயிரணுகள் இருக்கிறது. இந்த இத்தனை லட்சம் உயிரணுகளும் கருவறையை சந்தித்தால் கருவறையுடைய நிலைமை என்ன? உள்ள செல்ல முடியுமா? முதல்ல இது செல்ல முடியாமல் தடுத்தவன் யார்? ஒண்ணு மட்டும்தான் உள்ள செல்ல முடியும் என்று ஆக்கியவன் யார்? உள்ள சென்றதுக்கு அப்புறம் அதற்கு பிராசஸ், அதில் நடக்கக்கூடிய பிராசஸ் நிலைமை தெரியுமா? அது ஒவ்வொரு காலகட்டங்கள் எப்படியாப்பட்ட காலகட்டங்கள் தெரியுமா? அதனாலதான் அல்லாஹ் பின்னாடி கேட்கிறான், அப்புறம் ஐத்து மா தும்னுன், விந்தாக செலுத்துகிறீர்களே சிந்தித்து பார்த்தீர்களா? அன்தும் தகுலு கோனஹு அம்னஹுனுல் ஹாலிகூன், அதில் நீங்கள் படைத்தீர்களா அல்லது நாம் படைத்திருக்கானா? உன்னால முடியுமா? நீ செஞ்சு காட்டு பார்ப்போம், ஒரு உயிரை உண்டாக்கி காட்டு பார்ப்போம். இன்னைக்கு என்ன எத்தனையோ விஞ்ஞானங்கள் வளர்ந்திருக்குங்கிறியா இல்லையா? ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிரை வேணா மாற்ற முடியும், மரபணு மூலமாக மற்ற மூலமாக மாற்ற முடியுமே ஒழிய புதிதாக ஒரு உயிரை உண்டாக்க முடியுமா உன்னால? நீ தன்னால உண்டாக்கிடுவியா? நீ உண்டாக்க முடியுமா? முடியாது. அப்ப அந்த அல்லாஹ் அந்த கருவறையினுடைய ரகசியம் அப்படியாப்பட்ட ஒரு ரகசியம். ஒரு துளி விந்தாக செலுத்தக்கூடிய, ஒரு துளி கூட கிடையாது, ஒரு உயிரணுவாக உள்ள செல்லக்கூடிய நீ எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு உருவமாக வெளியே வருகிறாயே. பத்து மாசத்துல அது உள்ளாக்க நடக்கக்கூடிய பிராசஸ் என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் எவ்வளவு திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டிருக்குன்னு உனக்கு தெரியுமா? இது தன்னால உண்டாகுன்னு எப்படி சொல்ற? எப்படி உண்டாகும்? நீ உண்டாக்க பாப்போம், ஒரு பொம்மையில உண்டாக்க பாப்போம், அல்லது வேற எதுலயா உண்டாக்கு. இதெல்லாம் மனி இறைவன் படைத்தது. இறைவன் ஜோடி ஜோடியாக ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறான். ஆதம் ஹவ்வா மனித இனத்திற்கு ஒரு ஜோடி, சிங்கத்துல ஒரு ஜோடி, மான்ல ஒரு ஜோடி, முயல்ல ஒரு ஜோடி, யானையில ஒரு ஜோடி, மரம் செடிகள்லையும் ஜோடி. ஆண் பெண்ணுங்கிற ஜோடி ஜோடியாகத்தான் நாம் ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறோம் என்று இறைவன் சொல்றான். ஜோடியில இருந்துதான் பல்கி பெருகிச்சே ஒழிய, நீ வந்து பூமி உருண்டையானதுக்கு அப்புறம் தன்னால வந்து என்னது ஒரு உயிரா வந்துச்சு, ரெண்டு உயிரா வந்துச்சு, மூணு உயிரா, இந்த ஓர் ஒன்னு ரெண்டு ஒன்னு ஈர் ஒன்னு ரெண்டு பாங்கள இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு உயிரா வந்துச்சு, ஈரு உயிரா வந்துச்சு, மூணு உயிரா வந்துச்சு, மனுஷனா வந்துட்டான். சரி வந்துருச்சுல, மனுஷன் வந்துட்டான்ல, மனுஷன் வந்து யாரும் வந்து ஒண்ணு தானே வந்துச்சு, ஒரு மனுஷன் தானே வந்திருக்கிறான். அந்த ஒரு மனுஷன் இன்னும் மனுஷன் மனுஷனா உண்டாக்கிட்டே இருக்கணுமே. ஏன் பெண்ணுங்கிற ஒண்ணு எப்படி வந்தா? இவங்க ரெண்டு பேரும் இணைவதன் மூலமாகத்தான் குழந்தையை தரித்து வெளியாகக்கூடிய அளவுக்கு, பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு அந்த சிஸ்டத்தை ஏற்படுத்தியவன் எவன்? அது எப்படி தன்னால வந்துச்சு? நீ மனிதன் என்பவன் தன்னால உண்டானா தன்னால உண்டாக வேண்டியதானே, உண்டாக்கிட்டே இருக்க வேண்டியதானே. அப்படி எங்கேயா உண்டாகி இருக்கா? ஆப்பிரிக்கா காட்டுக்குள் நாலு மனிதர்கள் புதிதாக புதிதாக தோன்றினார்கள் அப்படி ஏதாவது நியூஸ் வருதா? அமேசான் காட்டுக்குள்ள ஒரு ஏழு பெண்கள் முழுசாக உள்ள இருந்து புதுசாக தோன்றியிருக்க உருவாகி இருக்கிறார்கள், புதிய பரிணாமத்தோட, புதிய ஜீன்களோட, புத்தம் புதிய வடிவத்தில் அப்படி வந்திருக்கிறாங்க. ஏதாவது செய்திகள் இருக்கா? இல்லையே.
அப்ப இறைவன் தான் இதை உண்டாக்குனான், இறைவன் தான் அந்த ஏற்பாடை செய்திருக்கிறான், அவன் தான் அழகான முறையில அதை வடிவமைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு அல்லாஹ் வந்து தன்னை பற்றி அடையாளப்படுத்தக்கூடிய நேரத்துல அஹ்சனுல் ஹாலிகின் அப்படிங்கிறான். நாம் படைப்பை அழகாக படைக்கக்கூடியவர்கள், திட்டமிட்டு படைக்கக்கூடியவன், எந்த விதமான கோளாறுகளும் இல்லாமல் குறையும் இல்லாமல் ஒவ்வொரு படைப்பையும் நேர்த்தியாக திட்டமிட்டு அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த பூமியை என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா நீங்க? அதை அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐத்தும் மா தஸ்ரஊன், நீங்க இந்த பூமியை நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா நீங்க? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், அதுல நீங்கள் விவசாயம் பண்ணுகிறீர்களே, அது நீங்க விவசாயம் பண்ணுகிறீர்களா அல்லது நாம் பண்ணுகிறோமா? உன்னுடைய கணக்கு பிறகு ஒரு நெல்லை போட்டா ஒண்ணுதான் வரணும், அது போக மண்ணுல போட்டா எல்லாம் ஒண்ணுமில்லாம போகணும். அதுதான் மண்ணுடைய இயற்கையான தன்மை. நீங்க இரும்பை போட்டாலும் சரி, சட்டையை போட்டாலும் சரி, கிடியாரத்தை போட்டாலும் சரி, செல்போனே உள்ள போட்டு புதைச்சு போட்டாலும் சரி, இந்த பிளாஸ்டிக் அரிச்சு ஒண்ணுமில்லாம போறது கொஞ்சம் லேட் ஆகுமே ஒழிய மண் என்பது இயற்கையிலே ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடியது. ஆனால் விதையை ஒண்ணுமில்லாமல் ஆக்குதா? ஒரு வித்தை ஒண்ணுமில்லாமல் ஆக்குதா? அது முளைச்சு வெளியே கொண்டு வருத, அது ஒண்ணுதான் வருதா? ஒரு தேங்காயை போட்டா ஒரு தேங்காய் தான் வரும்டா, எவனா தேங்காயை போடுவானா? தேங்காயை போட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு தேங்காய் திங்கிறதுக்கு ஆசைப்படுவானா? ஒரு தேங்காயிலிருந்து ஆயிரம் தேங்காய் வருகிறது, அதுக்கு உண்டான செட்டிங் யார் செஞ்சது? அது எங்க இருந்து வந்தது? உன்னுடைய கணக்கு பிரகாரம் ஒன்னிலிருந்து ஒண்ணுதான் வரணும். தன்னால உண்டாகிறா ஒன்னிலிருந்து ஒண்ணுதான் வரணும். அப்படி வருதா? ஒரு நெல்லை போட்டோம்னா ஒரு நெல்லு தான் முளைச்சு ஒரு கண்டு வருது மேல, அது ஏழு கிளைகளாக கதிர்களாக வெளியே விடுகிறது, ஏழுலையும் நெல்மணிகள் இருக்கிறது. இது எப்படி வந்தது? அதனாலதான் கேட்கிறான், அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், இதை நீங்கள் விவசாயம் செய்கிறீர்களா அல்லது நாம் செய்கிறோமா? இது நாம உண்டாக்குறோமா? உன்னால முடியுமா? அறிவியல் உலகத்தால் இது செய்து காட்ட முடியுமா? செஞ்சு காட்டு பார்ப்போம். நெல்லுல இருந்து வேற ஒரு நெல்லை சேர்த்து, கண்டுல இருந்து வேற ஒரு கண்டு ஒட்டு கண்டா போட்டு கொண்டு வருவ. ஆறு மாசத்துல விவசாயம் பண்றதை மூணு மாசத்துக்கு மாத்த முடியும். மூணு மாசத்துல விவசாயம் பண்றதை ஒன்றரை மாசத்துக்கு மாத்த முடியும். கசப்பா இருக்கிறத புளிப்பாக மாத்த முடியும், புளிப்பாக இருக்கிறத இனிப்பாக மாத்த முடியும். உண்டாக்க முடியுமா உன்னால? புதிதாக எதையா உண்டாக்கிடுவியா நீ? அதற்குண்டான ஆற்றல் சக்திகள் உனக்கு இருக்கிறதா? எப்படி இறைவனை மறுக்கிறீர்கள் நீங்கள்? இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து நேர்த்தியாக துல்லியமாக திட்டமிட்டு இயங்கக்கூடிய வகையில இன்னைக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம் எப்ப வருதுன்னு இப்ப சொல்லிடலாம். அடுத்து எப்ப தோன்றும் என்பது இப்ப தெரியும். எப்படி தெரியும்? அதனுடைய இயக்கம் அவ்வளவு சீராக இயக்கிற இருக்கிறது. இது திட்டமிட்டு இயக்கிறவன் இல்லாமல் எப்படி இயங்கும்? தன்னால எப்படி சீராக இயங்கும்? இன்னும் சொல்ல போனா அந்த பிக் பேங்க்ல வந்து வெடிச்சு சிதறது இல்லைங்க, அது எந்த விதமான ஒரு சீரும் இல்லாமல் சீரற்ற தன்மையாகத்தான் சிதறிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறது, விரிந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. துகள்களாக புகை மண்டலங்களாக விரிந்து சென்று கொண்டிருக்கக்கூடியது ஒவ்வொன்றும் எப்படி உருண்டையாக மாறியது.
இது ஒரு கேலக்சி நம்ம பார்த்திருக்கிறது. நமக்கு மேல இன்னும் எத்தனையோ கேலக்சிகள் இருக்கிறது. நம்ம ஒரு சூரிய குடும்பத்துல இருக்கிறோம், நமக்கு மேல இன்னும் எத்தனையோ சூரிய குடும்பங்கள் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி உண்டாச்சு? அறிவியலை திகைத்து போய் இருக்கக்கூடிய கடவுளின் துகள், ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அவன் போயிடுறான். அவன் கடவுளை பத்தி அறிமுகப்படுத்த நமக்கு தேவை கிடையாது. கடவுள் இறைவன் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். இறைவனுடைய இறுதி வேதமாக திருக்குர்ஆன் சொல்கிறது, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு அஹத், அவன் ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். லம் எலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனை யாரும் பெறவும் கிடையாது, அவன் யாருக்கும் பிறக்கவும் கிடையாது, அவனுக்கு நிகராக எதுவும் கிடையாது. மகா சக்தி வாய்ந்த சூப்பர் பவராக இருக்கக்கூடிய எல்லா ஆற்றலையும் எல்லா அதிகாரத்தையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டு இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லி நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி குர்ஆன் சொல்கிறது. இந்த குர்ஆன் தான் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் நமக்கு. அந்த சராசரத்துல எல்லாம் விட்டுட்டு போயிருக்கான் அல்லாஹ். நமக்குள்ள ஏராளமான ஆதாரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறான் ஒவ்வொருத்தருக்கும் மத்தியில. ஆனா இந்த குர்ஆன் என்பது இறைவனுடைய இறுதி வேதம். இது இறைவனிடமிருந்து தான் வந்தது. இதில் சொல்லக்கூடிய இறை கோட்பாடுகள் அனைத்தும் உண்மை, எவனாலும் மறுக்க முடியாத உண்மை என்பதை குர்ஆனை நீங்கள் படிக்கும் போது உணர்ந்து கொள்ளலாம். அதனால குர்ஆனை படிங்க. அந்த கடவுள் மறுப்பு என்பது நிரந்தர நரகத்திற்குரியது. நாத்திக சித்தாந்தம் என்பது நிரந்தர நரகத்திற்குரியது. ஏதோ அறியாமல் பகுத்தறிவு பேசுறோம்ங்கிற பேர்ல பேசுறாங்க. ஆக முட்டாள்கள். கடவுளை மறுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அறிவுக்கும் அவர்களுக்கும் பகுத்தறிவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.